அறிவுத்திருக்கோவில் மனித வாழ்க்கையை செம்மைப்படுத்தும் ஓர் பல்கலைக்கழகம் என உலக சமுதாய சேவா சங்க தலைவர் பத்மஸ்ரீ SKM Mayilanandam கூறினார். இன்று காலை சிரம்பான் அறிவு திருக்கோவிலை அதிகாரப்பூர்வமாக திறந்து வைத்து பேசிய அவர், உலகில் 212வது அறிவு திருக்கோவில் இன்று மலேசியாவில் சிரம்பான் திருக்கோவிலை திறந்து வைப்பதில் தாம் மகிழ்ச்சி கொள்வதாக அவர் தெரிவித்தார். அதேவேளை இத்திருக்கோவிலில் காலடி வைத்த பொழுது அருள் தந்தை வேதாத்ரி மகரிஷியால் தோற்றுவிக்கப்பட்ட ஆழியார் அறிவு திருக்கோவிலில் காலடி வைத்தது போல் ஓர் உணர்வு தமக்குள் ஏற்பட்டதாக அவர் கூறினார். 20 ஏக்கர் பரப்பளவு நிலத்தில் 4 ஏக்கரில் இத்திருக்கோவிலில் அமைந்திருப்பதை மனதுக்குள் இனம் புரியாத மகிழ்ச்சி ஆட்கொள்கிறது. அதேவேளை வரலாற்று பூர்வ சிரம்பான் அறிவு திருக்கோவில் உருவாக காரணமான திரு திருமதி ஆறுமுகம் தம்பதியரை வெகுவாக ஆசிர்வதிக்கிறேன் என கூறினார். மனவளக்கலை என்பது மனிதனை திருத்தி அமைக்கக்கூடிய ஒரு பயிற்சியாகும். உடலாலும் உள்ளத்தாலும் செயலாலும் மனிதனை மனிதனாகவே வாழச் செய்ய அவசியமான திருத்தங்களை கொடுக்கும் கலை. மேலும் மனிதனை முழு மனிதனாக்க வல்லது அது என்றும் மயிலானந்தம் குறிப்பிட்டார். முன்னதாக பேசிய சிரம்பான் அறிவு திருக்கோவில் தலைவர் ஆறுமுகம் பாலகிருஷ்ணன், இன்றைய இவ்விழாவிற்கு மலேசியா உட்பட இந்தியா, இலங்கை, ஆஸ்திரேலியா மற்றும் சிங்கப்பூர் என கடல் அலையாக மக்கள் திரண்டு வந்துள்ளனர். அவர்களில் ஒரு தமிழ்நாடு இங்கு திரண்டு வந்திருப்பதையும் காண்பதில் எல்லையற்ற மகிழ்ச்சி கொள்கிறேன் என்றார். முருகன் கோவில், பிள்ளையார் கோவில், சிவன் கோவில், அம்மன் கோவில் தெரியும், அது என்ன அறிவு திருக்கோவில் என்பதை தெரிந்து கொள்ளும் ஆர்வத்தில் சிலரும் இங்கு வந்துள்ளனர். இங்கு அறிவு திருக்கோவில் குறித்து சுவாமி விவேகானந்தர் அன்றே கூறியுள்ளார். அறிவுக்கு ஒரு கோவில் அமையும், அது தமிழ்நாட்டில் இயற்கை சூழலில் கட்டப்படும். மனிதன் சிந்தனை ஆற்றலை வளர்த்துக் கொள்வதற்கும் அவனுள் அறிவாற்றலை மேம்படுத்திக் கொள்வதற்கும் மட்டுமல்லாது வாழ்க்கையிலிருந்து துன்பங்கள் விடுபடுவதற்கும் இந்த அறிவு திருக்கோவில் உருவாகும் என அவர் கூறிய வேத வாக்கு இன்று மலேசியாவிலும் உருவாக்கம் கண்டுள்ளது என ஆறுமுகம் சுட்டிக்காட்டினார். இந்த மாபெரும் திறப்பு விழாவில் சுமார் 2000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்ட வேளையில் இவர்களுடன் முக்கிய பிரமுகர்களாக உலக சமுதாய சேவா சங்க துணைத் தலைவர்கள் நாகராஜ், PK Arumugam, Sundarrajan, அதன் பொதுச் செயலாளர் TK Sekar ஆகியோருடன் பலரும் தமிழ்நாட்டிலிருந்து வருகை புரிந்திருந்தனர்.
இவர்களுடன் நம் நாட்டின் முதன்மை பிரமுகர்களான தேசிய நில நிதி கூட்டுறவு சங்க தலைமை நிர்வாகி டத்தோ ப. சகாதேவன், நெகிரி செம்பிலான் மாநில அரசு ஆட்சிக்குழு உறுப்பினர்கள் அருள்குமார் ஜம்புநாதன், வீரப்பன் சுப்பிரமணியம், ஸ்ரீ தஞ்சோங் சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் ராஜசேகரன் ஆகியோர் அடங்குவார்கள். மேலும் முன்னாள் நெகிரி செம்பிலான் மாநில சட்டமன்ற சபாநாயகர் டத்தோ ரவி முனுசாமி, முன்னாள் துணையமைச்சர் டத்தோ சோதிநாதன், முன்னாள் நெகிரி செம்பிலான் மாநில அரசு ஆட்சிக்குழு உறுப்பினர் டத்தோ VS மோகன், நெகிரி செம்பிலான் இந்திய இயக்கங்களின் ஒருங்கிணைப்பு பேரவைத் தலைவர் டத்தோ டாக்டர் R. Kanagaraja, மாநில இந்து சங்க தலைவர் சிவஸ்ரீ டாக்டர் ஆனந்த கோபி என சமூகம், அரசியல், சமயம் போன்ற அமைப்புகளின் தலைவர்கள் மற்றும் பொறுப்பாளர்கள் என பலரும் திரண்டு வந்திருந்தது கண் கூட காட்சியாக விழாவுக்கு மேலும் மெருகூட்டியது. முன்னதாக இவ்விழாவில் வரவேற்பு உரையாற்றிய சிரம்பான் அறிவுத்திருக்கோவில் துணைத் தலைவர் அண்ணாதுரை அனைவரையும் வரவேற்று பேசியதோடு இதன் உருவாக்கம் குறித்தும் விளக்கமளித்தார்.
பல்வேறு ஞானிகளின் தரிசனம் செய்திருக்கின்றேன். நானே ஒரு ஆசிரமம் கட்டி ஒரு அஞ்சாறு சாதுக்களை வைத்து பல ஆண்டு காலம் பாடம் கற்பிக்கின்றேன். முக்கியமாக அத்வைதத்தால் போதிக்கப்படுகிறது. சாமியார்கள் ஆன்மீக கல்வி, தத்துவ ஆத்ம ஞானம்.
இவ்வளவு பேர் ஒரே இடத்துல பார்க்கிறது மிக மகிழ்ச்சியாக இருக்கின்றது. அது மட்டும் இல்லாம ஒரு தமிழ்நாடே நான் இங்க பார்த்துக்கிட்டு இருக்கேன். திருச்சி, சேலம், நாமக்கல், மதுரை, சென்னை, கோயம்புத்தூர், இன்னும் நான் விடுபட்டிருக்கலாம். ஏறக்குறைய 300 மெய்யன்பர்கள் தமிழ்நாட்டிலிருந்து இங்க கூடியிருக்கீங்க. அது மட்டும் இல்லாம சிங்கப்பூரிலிருந்து ஏறக்குறைய 80 அன்பர்கள் இங்க இருக்கீங்க. ஸ்ரீலங்கால இருந்து என்னுடைய நண்பர்கள், மண்டல தலைவர்கள் இங்க இருக்காங்க. ஆஸ்திரேலியால இருந்து மெய்யன்பர்கள் வந்திருக்காங்க. மலேசியால இருந்து, அனைத்து மண்டலங்களிலிருந்து இங்க வந்திருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் வேதாத்திரியம் என்றால் என்ன என்று தெரிந்து கொள்வதற்காக இங்கு நிறைய அன்பர்கள் கூடியிருக்கின்றீர்கள். அது என்ன அறிவு திருக்கோயில்? முருகன் கோயில், பிள்ளையார் கோயில், சிவன் கோயில், அம்மன் கோயில் என்று நாம் கேள்விப்பட்டிருப்போம். அறிவு திருக்கோயில் என்றால் என்ன? மலேசியால நிறைய பேருக்கு இந்த அறிவு திருக்கோயில் என்றால் தெரியாது. விவேகானந்தர் ஒரு காலத்துல சொன்னாங்க, அறிவுக்கென்று ஒரு கோயில் திறக்கப்படும், அது தமிழ்நாட்டில் ஒரு இயற்கை சூழலில் திறக்கப்படும், அங்கு சிந்தனை ஆற்றல் வளர்வதற்காகவும் நமது அறிவினை மேன்மைப்படுத்திக் கொள்வதற்காகவும் வாழ்க்கையில் இருக்கும் துன்பங்களிலிருந்து விடுபடுவதற்காக நமது கருமையத்தை தூய்மை செய்ய வேண்டும் கர்மயோக நெறிகள் படி. இப்படியெல்லாம் செய்து ஒரு கோயில் நிறுவப்படும். அந்த கோயில் அறிவு திருக்கோயிலாக உருவெடுத்து அங்கே அனைத்து அன்பர்களும் தங்களது துன்பங்களை போக்கிக் கொள்ளும் நெறிமுறைகளை கற்றுக்கொள்வார்கள் என்பதை அந்த காலத்திலே விவேகானந்தர் குறிப்பிட்டுள்ளார்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.